Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோஸ்ட்லி உளுந்து வடை அப்படின்னா நிறைய பேருக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இல்லைங்களா? பட் அதில் எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால அதிக பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அது வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் எப்படி ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது அதிக நேரம் ஊற வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அந்த தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டிக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடிகட்டியில் இருக்கிற உளுந்தம்பருப்பை வந்து நம்ம ஒரு ஒயிட் கிளாத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம என்னதான் வடிகட்டியில் வடிச்சு எடுத்தாலும் கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணி இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்தாச்சு இல்லைங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த உளுந்தம்பருப்பு ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கூட கரிஞ்ச மாதிரி ஆயிடும். இல்லை அதிக நேரம் வறுத்துட்டே இருந்தாலும் ரொம்ப பொன்னிறமாக ஆன மாதிரி ஆயிருங்க. இந்த கலர்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து இது நல்லா ஆற வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தது அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றாமல் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் தேவைப்படும் போது டக்குன்னு உளுந்து வடை ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக நம்ம சளிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மிளகு வந்து லைட்டாக தட்டி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம உளுந்த பருப்பு எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் ரெடி பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ கரெக்டாக 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உளுந்து வடை வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக 2 கையுமே தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சைஸ்க்கு வந்துடும் இல்லைங்களா. ரொம்ப போட்டு லேசாக இந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ வந்து சென்டரில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ நெக்ஸ்ட் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் கொஞ்சமாக எல்லா குழியிலுமே ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, ஒவ்வொன்றும் இந்த மாதிரி மேலே வச்சிடலாங்க. வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ கரெக்டாக 5 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப நேரம் விட தேவையில்லை. இப்போ இது எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் 2-3 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதே எண்ணெயில் நம்ம எல்லா வடையுமே தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொன்றா இந்த மாதிரி உள்ள சேர்த்துக்கலாங்க. இதை விட பெரிய பேனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 6-7 கூட தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே பொன்னிறமாக வர வரைக்கும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். உளுந்து வடை அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிச்சாலும் அது எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால அதிக பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.